ஒரு நாள் முழுவதும் நம்ம எந்த உணவு முறையை சிறப்பாக எடுத்துக்கிட்டால் நம்ம 100 வயசு வாழலாம், ஆரோக்கியமாகவும் வாழணும், பொருளாதாரமும் நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யலாங்கிறத. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. எல்லாருக்குமே ஆசை தாங்க ஒரு 100 வயசு நம்ம வாழணுன்ட்டு. ஆனால் நம்மளால் முடியுதா? காரணம் என்ன? அந்த 100 வயசு வாழணுங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த 100 வயசு வரைக்கும் உடல் நலமாக ஆரோக்கியமாக வாழணும், பொருளாதாரத்தில் நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் இருக்கணும். அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. சரி, 100 வயசு வாழணும், அதுக்கு பேஸ் ஸ்கோர் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு உணவு முறை. ஆங்கிலத்தில் பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு சொல்லுவாங்க, பெஸ்ட் டயட்டுன்னு சொல்லுவாங்க, ஹெல்த்தி ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே அர்த்தம் ஒன்று தான். ஸோ ஒரு நாள் முழுவதும் நம்ம எந்த உணவு முறையை சிறப்பாக எடுத்துக்கிட்டால் நம்ம 100 வயசு வாழலாம், ஆரோக்கியமாகவும் வாழணும், பொருளாதாரமும் நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், ஆரோக்கியமாக வாழணுன்னா முதல் தேவை உணவு முறை. எதுக்காக அந்த உணவு முறைக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறோன்னா, ஒரு 5 விஷயங்கள் சிறப்பாக செயல்படுத்துதுங்க. அதாவது நம்ம உணவு சாப்பிட்றோம், அந்த உணவில் உள்ள சத்துக்கள் ஃபஸ்ட்டு விஷயம் இதுதாங்க. அந்த சத்துக்கள் ஊட்டச்சத்துக்களாக மாறி நியூட்ரிஷன்ஸ் நிறைய நம்ம பாடியில் க்ரியேட் பண்ணுது. இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம சாப்பிட்ற உணவு அதில் இருக்கிற சத்துக்கள் நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, பாடியோட இம்யூனி சிஸ்டத்தை அதிகம் பண்ணுது. அதனால் அந்த நோய் வராமல் தடுக்குது. மூணாவது விஷயம், நம்ம உடல் ப்ளஸ் நம்ம மனசு உறுதியாக இருக்கிறதுக்கு அந்த உணவு தான் 100% செயல்படுதுங்கிறது தான் 100% உண்மை. நாலாவது விஷயம் ரொம்ப முக்கியமானதுங்க. நம்மளோட உடம்புக்கு நம்ம வேலை கொடுக்கறதில்ல. உணவு என்ன சாப்பிட்ணும், எது பெஸ்ட்டாக சாப்பிட்ணும், எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் சாப்பிட்ற உணவுக்கு தகுந்த உடலுக்கு உழைப்பு தரதில்லை. ஸோ உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு எக்ஸசைஸ் பண்ணணும்னு இல்லைங்க. உங்களோட உடல் உழைப்பு உங்கள் வேலைக்கேற்ப கரெக்டாக இருந்தால் போதும். இந்த 4 விஷயங்களை கரெக்டாக செஞ்சால் அஞ்சாவது விஷயம் சூப்பராக நடக்குங்க. என்னென்னா, நம்மளோட உடல் நல்லா வலிமையாக இருக்கும், 100 ஆண்டு காலம் நலமாக இருக்கலாம், ப்ளஸ் பொருளாதாரம் நம்மளை நோக்கி வரும். ஏன் தெரியுங்களா? மனசு தெளிவாக இருக்கும். அந்த மனசு தெளிவாக இருக்கும் பொழுது அந்த பொருளாதாரம் நம்ம நோக்கி வரும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ இந்த 5 விஷயங்கள் கரெக்டாக நடக்கணும்னா, 100 வயசு நம்ம சிறப்பாக வாழணும்னா அந்த உணவு முறையில் என்ன மாற்றம் கொண்டு வரணும், அந்த உணவு முறையை எப்படி எடுத்துக்கலாம், ஒரு மார்னிங்லேருந்து ஒரு ஈவினிங்குள்ளே எந்தெந்த மாதிரி உணவு முறைகள் செயல்படுத்தலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், 3 வேளை சாப்பிட்றோம் நம்ம. எந்தெந்த டைம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, காலை உணவு 7லேருந்து 9க்குள்ளே சாப்பிடுங்க. மதிய உணவு லஞ்ச் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 1 வரைக்கும். ஈவினிங்னா 5லேருந்து 6க்குள்ளே.
இதுதான் எல்லாருக்கும் உதைக்கும். இதை தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். 5 to 6 maximum 7 o'clock நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். ஏன்னா நம்ம லேட்டாக சாப்பிட்றது தான் நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ளஸ் பாடியில் over weight, plus sugar. Once diabetics வந்தால் என்ன வரும்னு தெரியும். உடனே நமக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகும், லிவர் ஃபெயிலியர் ஆகும், ராஜ உறுப்புகள் ஒவ்வொன்றா ஃபெயிலியர் ஆகும், ஸ்கின் டிசீஸ் வரும், பாத குடைச்சல் வரும், பிரெயின் அட்டாக் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா டெவலப் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம 7 மணிக்கு மேலே சாப்பிட்ற உணவு முறை தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அடுத்த 10 நிமிஷத்தில் தெளிவாக உங்களுக்கு என்ன உணவு முறை நம்ம வாழ்க்கையில் சாப்பிட்ணுங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். ஃபஸ்ட்டு காலை உணவு. காலை உணவு நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா காலை உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 3 விதமான சத்துக்கள் உங்கள் காலை உணவில் இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்றதுக்கும் நான் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆரோக்கியமான கொழுப்புக்கள் நீங்கள் சாப்பிட்ற உணவில் இருக்கணும். அது என்ன சார் ஆரோக்கியமான கொழுப்புக்கள்? ஒன்றுமே இல்லைங்க, கொழுப்பு நிறையா இருக்கணுங்க. ஆரோக்கியமான கொழுப்பாக இருக்கணும். மெடிக்கலி என்ன சொல்லுவாங்கன்னா HDL அப்படின்னு சொல்லுவாங்க, ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன். எவ்வளோ இருக்கணும்னா 60 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் ஒவ்வொரு பாடியிலையும் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லி மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா நல்ல கொழுப்பு. ஸோ நல்ல கொழுப்பு நம்ம உடம்புல இருக்கணுங்க. நிறைய பேர் கொழுப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நல்ல கொழுப்பு நம்ம உடம்புல இருந்தால் தான் ஒவ்வொரு உறுப்புகளும் தன் வேலையை கரெக்டாக செய்யுங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நல்ல கொழுப்புக்கள் எந்தெந்த உணவு சார் சாப்பிட்லாம்? ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற தேங்காய், ஒரு வாரத்துக்கு ஒரு 4 நாளாவது காலையில் தேங்காய் பால் குடிங்க. சூப்பரான நல்ல கொழுப்புக்கள் உள்ளது தேங்காய் பால். நிறைய பேர் தேங்காய் பால் குடித்தா எனக்கு வந்து டயர்டாயிடும், அது வந்து ரொம்ப கொழுப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாது. வாரத்துக்கு ஒரு 3 நாள் தேங்காய் பால் குடிங்க. இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற உணவில் அந்த தேங்காயை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க டெய்லி பேசிஸில். ரெண்டாவது, அதிகம் நல்ல கொழுப்புள்ள உணவு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இறைச்சி ஒரு 100 கிராம் சாப்பிட்லாம். குழம்புல இருக்கிற இறைச்சி சாப்பிடுங்க. மீன் சாப்பிட்லாம். மீனில் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்புக்கள் அதிகமாக இருக்குது. மீன்லேயே பார்த்தீங்கன்னா சால்மன் மீனுன்னு இருக்குது, காணாங்கலத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. தாராளமாக சாப்பிடுங்க. ஃப்ரை பண்ணி சாப்பிட வேணாம். குழம்புல இருக்கிற மீனை சாப்பிடுங்க. ஒரு 100 கிராம்லேருந்து 200 கிராம் வரைக்கும் தாராளமாக ஆன் டெய்லி பேசிஸில் அற்புதமாக சாப்பிட்லாம். இன்னும் ஒரு சிலர் வெஜிடேரியனில் ஏதாவது இருக்கான்னா ரொம்ப சிம்பிளுங்க. பாதாம், வால்நட்டு ஜஸ்ட் ஒரு 3 3 போதும் ஒரு நாளைக்கு. ஜஸ்ட் ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் மிக்சியில் அரைச்சிருங்க. கொஞ்சம் நமக்கு ஃப்ளேவர் வேணும், டேஸ்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா தேன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லையா பேரிச்சம்பழம் 2 ஆட் பண்ணிக்கோங்க. டெய்லி காலையில் ஃபஸ்ட் இன்டேக்காக எடுத்துக்கோங்க. நம்ம உடலுக்கு தேவையான அற்புதமான கொழுப்புக்கள் சூப்பராக நமக்கு இன்புட் ஆகிடும். அதே மாதிரி எண்ணெய் வகைகள், எண்ணெய் வகைகளில் நல்ல கொழுப்புக்கள் இருக்குது. எந்தெந்த எண்ணெய் பயன்படுத்தலாம்னா நீங்கள் பயன்படுத்துகிற எண்ணெய் நல்லெண்ணெயாக இருக்கலாம், கடலெண்ணெயாக இருக்கலாம், தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், விளக்கெண்ணெயாக இருக்கலாம். செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய் பயன்படுத்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது விஷயம் புரதம். புரதம்னா புரோட்டீன்ஸ். புரோட்டீன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னென்ன புரோட்டீன்ஸ் நம்ம டெய்லி நீங்கள் இன்புட் பண்ணுறீங்கன்னு பாருங்கள்.
துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பயிறு, மைசூர் பருப்பு, கொள்ளு, வெள்ளைக்கடலை, கருப்பு கடலை, தட்டைப்பயிறு. நான் சொன்ன பருப்பு வகையிலைங்க மினிமம் ஒரு 50லேருந்து 100 கிராம் வரைக்கும் சாப்பிடுங்க. டெய்லி சாப்பிடுங்க. காலையில் உணவில் அவசியம் இருக்கணும். ஏதோ ஒரு ஸ்டேட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு பாயில் பண்ணி சாப்பிடுங்க, எல்லாம் ஒரு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, எதை வேணால் செய்யுங்க, நான் சாப்பிடுங்க. நிறைய பேர் இந்த பருப்பு வகையெல்லாம் வந்து எனக்கு ஜீரணமாகாது சார், எனக்கு டைஜஷன் இஷ்யூ வருதுன்னு சொல்கிறீங்க. நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணும்போது இஞ்சி சேர்த்துக்குங்க, பெருங்காயம் சேர்த்திக்குங்க, பூண்டு சேர்த்திக்குங்க. இது மூணில் எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கேஸ் இஷ்யூ உங்கள் உடம்புக்கு இருக்காது. ஸோ புரதம் ரொம்ப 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 அவசியம். அவசியம் ஒரு 100 கிராம் வரைக்கும் காலையில் உணவில் சேர்த்திக்குங்க. மூணாவது விஷயம் நார்ச்சத்து, ஃபைபர் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபைபர் சத்துன்னா நல்ல காய்கறிகள், காயின்னு முடிகிற எந்த காய்கறிகள் வேணால் நீங்கள் சிறப்பாக காலையில் நேரத்தில் இன்புட் எடுத்துக்கங்க. நிறைய பேர் காலை உணவை ஸ்கிப் பண்ணிடுறீங்க. அதனால தான் நமக்கு வந்து பலவிதமான நோய்கள் வரத்துக்கும் 100 வயது வரைக்கும் நம்மளால் நோய்களை தள்ளி போட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் காலையில் இன்டேக்லேயே நமக்கு கொழுப்புக்கள், புரதம் ப்ளஸ் நார்ச்சத்து நம்ம எடுத்துக்கணும். என்னென்ன நார்ச்சத்துன்னா நல்ல காய்கறிகள் காலையிலேயே நல்லா சாப்பிடுங்க. ஒரு 100 கிராம் 150 கிராம் காய்கறிகள் சாப்பிட்ணும். இன் டேர்ம்ஸ் ஆஃப் சாம்பாராக இருக்கலாம், பொரியலாக இருக்கலாம், கூட்டாக இருக்கலாம், சேலட்டாக இருக்கலாம், அவசியம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கீரை வகைகள் தாராளமாக இன்புட் பண்ணிக்கோங்க காலையில் நேரத்தில். அப்புறம் பழங்கள், எந்த பழங்கள் உங்களுக்கு நல்லா பிடிக்குமோ தாராளமாக காலையில் நேரத்துலேயே நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தானியங்கள், அதில் நிறைய ஃபைபர் இருக்குது. என்னென்ன தானியங்கள்னால் அரிசி, நம்ம சாப்பிட்றோமே வெள்ளை அரிசி, அது மட்டும்தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இன்னும் என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு சொல்கிறோம் பாருங்கள். அரிசி, திணை, கம்பு, ராகி, சாமை, ஸோ இத்தனை பொருள் இருக்குது. சோளம், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நம்ம ஆனால் பயன்படுத்துறது அரிசியை மட்டுமே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் டாக்டர்ஸ் வந்து அரிசியை கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் வெள்ளை அரிசி சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க. எப்போவாது ஏன்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணியிருக்கீங்களா? ஒரு உண்மைத்தன்மை சொல்கிறேன், இப்போவாது புரியுதான்னு பாருங்கள். அரிசி சாப்பிட்றது நல்லது தாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரிசி பார்த்திங்கன்னா தமிழில் சொன்னால் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரீஃபைன்ட் கார்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா அதில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே ரிமூவ் செய்யப்பட்டது. அப்படின்னு என்ன சார் அப்படின்னா, அந்த ரைஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, இப்போ நமக்கு கிடைக்கிற வெள்ளை அரிசி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடம்புல ரத்தத்தில் இருக்கிற சுகர் அளவு அதிகமாகும். ஸோ டயபெட்டிக்ஸ் கொண்டு போய் விட்டுரும். ஒன்ஸ் நமக்கு டயபெட்டிக்ஸ் வந்ததுன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்தியா வந்து டயபெட்டிக்ஸில் நம்பர் 1 இருக்குது. காரணம் என்னென்னா அரிசி உணவுகள் நிறையா நம்ம சாப்பிட்றோம். அரிசி சாப்பிட்றது தப்பு இல்லை, ஆனால் நம்ம சாப்பிட்ற அரிசி பாலிஷ்டு ரைஸ். எப்போவாது புரியுதுங்களா? அதாவது சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்ஸ், மாவுச்சத்து அதிகமாக உள்ள அரிசியை நம்ம சேர்த்திக்கிறோம். அதனால தான் நமக்கு சுகர் அதிகமாகுது. சுகர் ஒன்ஸ் அதிகமாச்சுன்னா அடுத்த ஒவ்வொன்று பார்ட் நமக்கு டேமேஜ் ஆகிடுது. பாத உறுப்புகள் குடைச்சல், tiredness, eyesight, skin disease, kidney failure, liver failure, ஹார்ட் ஃபெயிலியர், நர்வ்ஸ் ஃபெயிலியர் ஆகிறது, பிரெயின் நமக்கு ஃபெயிலியர் ஆகிறது, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நமக்கு செயல்பாடு இருக்குது. காரணம் என்னென்னா இந்த கார்போஹைட்ரேட்ஸ் மாவுச்சத்து அதிகமாக உள்ள ரைஸை நம்ம சாப்பிட்றதுனால தான். ஏன்னா உங்களுக்கு தானியங்கள்னால் நிறைய தானியங்கள் இருக்குது. ஆனால் நம்ம சாப்பிட்றது அதிகமாக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வெள்ளை அரிசி தான் அதிகமாக சாப்பிட்றீங்க. அதுவும் நம்ம சாப்பிட்ற வெள்ளை அரிசி பாலிஷ்டு ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனால் தயவு செய்து தானிய வகைகளில் நான் சொல்கிற சில பொருட்களை அவாய்ட் பண்ணிங்கன்னா, அதுக்கு பதிலாக நான் சொல்கிற அரிசியை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 100 வயசு சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் நலமாக வாழலாம். எதை தான் அவாய்ட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா வெள்ளை அரிசி, பாலிஷ்டு ரைஸ் அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது மைதா, வெள்ளை சர்க்கரை, ரொட்டி, கேக்கு, பேக்கரி ஐட்டம், பீஸாவோட மாவு, ப்ளஸ் நமக்கு ஸ்வீட்ஸு, பேக்கடு ஃபுட்டு, இதெல்லாம் அவாய்ட் பண்ணால் போதுங்க. நம்ம சுகர்லேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். பலவிதமான நோய்கள் நம்மளை அட்டாக் பண்ணாது. சரி சார், அரிசின்னு சொல்கிறீங்க, நான் எந்த மாதிரி அரிசியை சாப்பிட்லாம்? உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் யாருமே அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதில்ல. அரிசியில் பலவிதமான அரிசிகள் இருக்குது. பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா இருக்குது, காட்டு யானம், சீரக சம்பா, கருப்பு கவுளி, கருங்குருவை, குடவாழை, வாடன் சம்பா, தேங்காய்ப்பூ சம்பா அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போங்க, இல்லை ஒரு பெரிய ப்ரொவிஷனல் ஷாப்புக்கு போங்க, இதில் இருக்கிற அரிசி எதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சீரக சம்பா அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா தாராளமாக நம்ம உணவுக்கு பயன்படுத்தலாம். மாப்பிள்ளை சம்பா பயன்படுத்தலாம். மற்ற அரிசி தான் கலராக இருக்குது. இந்த ரெண்டு அரிசி தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்றது இட்லி தோசை தான். டெய்லி காலையில் நைட்டு சாப்பிட்றீங்க. இட்லி தோசை சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஆனால் பாலிஷ்டு ரைஸில் நீங்கள் சாப்பிட்றது தான் தப்பு. அதுதான் அதிக மாவுச்சத்தை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. அதனால தான் நமக்கு சுகர் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. சரி, நான் என்ன தான் சார் செய்யலாம்? இட்லி தோசை நான் சாப்பிட்றது பழக்கமாயிடுச்சு, நான் என்ன செய்யலாம்னு சொன்னீங்கன்னா நான் சொன்ன இந்த அரிசி வகைகள் எடுத்துங்க. மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, காட்டு யானம், கருப்பு கவுளி, கருங்குருவை, குடவாழை, இந்த மாதிரி எவ்வளவோ அரிசிகள் இருக்குது. 4 பங்கு அரிசி போடும் பொழுது 3 பங்கு இது போட்டுக்குங்க. இட்லி மாவு அரைக்கும் பொழுது 1 பங்கு வேணால் இட்லி அரிசி போட்டுக்குங்க. ப்ளஸ் உளுந்து சேர்த்திக்குங்க, மாவாட்டுங்க, நீங்கள் இட்லி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஸோ இந்த அரிசியினால் செய்யப்பட்ட நீங்கள் இட்லியோ தோசையோ சாப்பிடும் பொழுது எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. காரணம் என்னென்னா நான் சொன்ன இந்த நாட்டு அரிசிகளுக்கெல்லாம் கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு மருத்துவத்தில் சொல்லுவாங்க. அந்த உணவானது, அந்த மாவு சத்தானது நம்ம உடம்புல கலக்கும் பொழுது அந்த சுகரோட லெவல் வந்து ரொம்ப கம்மியாக கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இந்த பாலிஷ்டு ரைஸ் யூஸ் பண்ணும் பொழுது நம்மளோட சர்க்கரை அளவு ரொம்ப வேகமாக போகும். அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இட்லி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க வேண்டான்னு சொல்ல, இந்த அரிசியை பயன்படுத்தி சாப்பிட்டு பாருங்கள். ஜஸ்ட் 100 நாள் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், உங்கள் உடம்புல மிராக்கிள் நடக்கும். சுகர் லெவல் நார்மல் ஆகிடும், ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகிடும், கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள்.
ஸோ காலை உணவு நம்ம சிறப்பாக முடிச்சிட்டோம். ஸோ இந்த மூணுமே கலந்துருக்கணும். கொழுப்புக்கள் நமக்கு வேணும், நார்ச்சத்து வேணும், புரதம் வேணும். ஸோ ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர், கொலஸ்ட்ரால் காலை உணவில் அவசியம் சேர்த்துக்குங்க. 7 to 9 நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதேமாதிரி மதிய உணவு நான் என்ன சார் எடுத்துக்கலாம்? ஒரு பிளேட்டில் 4ஆக பிரிச்சிங்கன்னா கால் பங்கு அரிசி இருக்கட்டும். அந்த அரிசியும் நான் சொன்ன அரிசியில் ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க. சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா அரிசியெல்லாம் ஈக்குவல் டு வெள்ளை ரைஸுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். தாராளமாக அதை பயன்படுத்துங்க. கால் பங்கு மட்டும்தான் அரிசி, அரை பங்கு காய் வகைகள், பொரியல், கூட்டு தாராளமாக சாப்பிட்லாம். ரசம் சாப்பிடுங்க, மோர் சாப்பிடுங்க. இது போதும் மதிய உணவுக்கு. ஓகேங்களா? அப்புறமா பார்த்தீங்கன்னா என்வி சாப்பிட்றவங்க என்ன சாப்பிட்லான்னா முட்டை சாப்பிட்லாம், மட்டன் சாப்பிட்லாம், சிக்கன் சாப்பிட்லாம், மீன் சாப்பிட்லாம். ஒரு 100 கிராம் 150 கிராம் சாப்பிட்லாம். ஆனால் என்ன ஒரே ஒரு கண்டிஷன்னா, எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட வேணாம். குழம்புல இருக்கிறத நீங்கள் சாப்பிடுங்க. இதுவே மதிய உணவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது இரவு உணவு. இரவு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லாருமே பண்ணுற தப்பு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இரவு உணவுனாலே நைட் 8 மணிக்கு மேலே, 9 மணிக்கு மேலே, 10 மணிக்கு மேலே தான் சாப்பிட்றோம். காரணம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 100க்கு 80 பேர் காலை உணவை ஸ்கிப் பண்ணுறீங்க. மத்தியான உணவு ஆஃபீஸ்லேயோ இல்லை வெளியிலையோ எங்கேயோ சாப்பிட்றதுனால கம்மியாக சாப்பிட்றீங்க. இரவு உணவு வந்து காலையில் சாப்பிடாதது, மத்தியானம் சாப்பிடாதது வச்சு செய்கிறீங்க. இந்த இரவு உணவு தான் நமக்கு பலவிதமான நோய்களை கொடுக்கக்கூடிய தொல்லையாக, பிரச்சனையாக நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. தயவு செய்து இரவு உணவு மேக்சிமம் 5லிருந்து 6க்குள்ளே எடுத்துக்கங்க. மேக்சிமம் 7 மணிக்குள்ளே எடுத்துக்கங்க. ரொம்ப குறைஞ்ச உணவு, எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு தான் நீங்கள் இரவு உணவாக எடுக்கணும். இல்லை சார் டிஃபன் சாப்பிட்டு பழக்கமாச்சுன்னா தாராளமாக இட்லி சாப்பிடுங்க. ஆவியில் வேகப்பட்ட இட்லி, தோசை சாப்பிடுங்க. ஆனால் அந்த அரிசி நான் சொன்ன அரிசியை நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லை ரைஸ் சாப்பிட்ணுன்னு சொன்னோன்னா மத்தியானம் ரைஸ் இருக்கும், சீரக சம்பா இல்லை மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கொஞ்சமான ரைஸ் எடுத்துக்கிட்டு ரசம் ஊற்றிக்குங்க. காய்கறிகள் கொஞ்சம் நிறையா சேர்த்திக்குங்க. இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. ஸோ 3 வேளை என்ன சாப்பிட்ணுன்னு நான் சொல்லியிருக்கேங்க. இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன் 5 நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொன்னேன். உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும், பாடி இம்யூனிட்டி சிஸ்டம் ரொம்ப அதிகமாகும், உடலும் மனமும் ரொம்ப உறுதியாக இருக்கும். ப்ளஸ் கொஞ்சோண்டு உடற்பயிற்சி பண்ணிவிடுங்க. இல்லையா நீங்கள் சாப்பிட்ற உணவுக்கேற்ப ஒரு வாக்கிங்கோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையே ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிற தூரம் அந்த மாதிரி இருந்தாலும் செயல்படுத்துங்க. உடலுக்குன்னு சொல்லி ஒரு 1/2 an hour daily importance கொடுத்து காலையில் வாக்கிங் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளும் கரெக்டாக செஞ்சிங்கன்னா அஞ்சாவது விஷயம், 100 வயசு நம்ம நோய் இல்லாமல் வாழலாம். ப்ளஸ் பொருளாதாரம் நம்மளை நோக்கி சிறப்பாக வரும். ஏன்னா உடல் நல்லா இருந்ததுன்னா மனம் நல்லா இருக்குங்க. மனம் நல்லா இருந்தால் பொருளாதாரம் நம்மளை நோக்கி வரும். இந்த 3 தாங்க ஃபார்முலாவே. சிறப்பாக இந்த வீடியோவை செயல்படுத்துங்க. 100% நீங்கள் 100 வயது உங்கள் உடம்பை நலமாக பார்த்துக்கிட்டு பொருளாதாரத்தில் மேம்பட்டு சூப்பராக இருக்கலாம். இதை செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்தல ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு, அன்பானவர்களுக்கு, தேவைப்படுறவங்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு சூப்பரான தலைப்பில் அற்புதமாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.